அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை.
இல்ல, தமிழகத்துல நீங்க தான் இருக்கீங்க மாநில தலைவரா.
ஆமாம்.
அப்படின்றப்ப அமித்ஷா மூலமா நீங்க எதுவும் அறிவை வந்து விமர்ச பேச்சுவார்த்தை
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மற்றபடி ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே ஒன்றாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அன்புமணி ராமதாஸ் பின்னாடி பாஜகவும், ராமதாஸ் பின்னாடி இப்போ ஆளும் திமுகவும் இருக்கிறதா அந்த பிரச்சனைக்கு காரணம்னே சொல்லப்படுது.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் யார் பின்னாலையும் இல்லை.
அதில் கூட்டணிக்கு வந்து அடுத்து வரக்கூடிய கூட்டணியில் அவர் அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணியில் தொடரணும்.
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் எங்களோட கூட்டணியில் இருந்தார்கள். தொடர்ந்து அவர் கூட்டணியில் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமே தவிர யாருடைய பின்னணியில் இருந்து இயக்குவதாக ஒன்று இருந்து சொன்னால் அது சரியான கருத்தல்ல. அதுக்குரிய திருமாவளவன் சொல்வது வந்து சரியான கருத்து கிடையாது. அவர் அப்படி விருப்பப்படுறார், உடஞ்சி போகணும் அப்படின்ட்டு அவர் விருப்பப்படுறார். நான் என்ன விருப்பப்படுறேன்னா அவர் அங்கேருந்து வெளியே வரணும்னு நான் விருப்பப்படுறேன். இல்லை, அதில் ஏற்கனவே பாகுபாடு இருக்குது. முன்னாடி ஆரம்ப காலத்திலேருந்து அந்த மாதிரி ஒரு டேரிஃப் வச்சுருக்காங்க. அதை தமிழக அரசாங்கம் வந்து எல்லா கோயில்களுக்கும் எல்லா மத வழிபாட்டு தலங்களுக்கும் ஒரே மாதிரியாக கட்டணத்தை கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா இன்னொரு 10 மாதம் தான் இருக்குது, போருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்த பிறகு அதே மாதிரி ஒரே அடியாக எல்லாத்துக்கும் சமமான கட்டணத்தை நம்ம கொண்டு வந்துடுவோம். அப்போ அங்கே தேர்தல் வாக்குறுதியிலே மிக முக்கியமானது ஒன்றுன்னா எல்லா மின் கட்டணமும் மாதந்தோறும் ரீடிங் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னால் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது செய்யலை. குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழித்து பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதை கொடுத்தாங்க. இப்படி அவங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல், நாளுக்கு நாள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அவங்களுடைய ஆட்சி பலனும் இருக்குதே தவிர மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண வரி உயர்வு, ஆக அறிவிக்கப்படாமல் சொத்து வரி உயர்வு ஆண்டு ஒன்றுக்கு, அறிவிக்கப்படாமல் மின் கட்டண உயர்வு 6% ஆண்டு ஒன்றுக்கு. இது மக்களுக்கு பெருத்த சுமை ஏற்படுத்துகிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஆக வீட்டில் வந்து இன்றைக்கி என்னென்னா சொத்து வரி கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, பால் வாங்குறதாங்கிறதா இன்றைக்கி எல்லாம் பிரச்சனையாக இருக்கிறது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துக்கிட்டே போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம். அரசு ஊழியர்களுக்கு நீ ஓய்வூதிய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன் இன்றைக்கி கொடுக்கல. 50,000 ஆசிரியர்கள் இன்றைக்கி பணி இல்லாமல் இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு பணி இல்லாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்தோடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எதுவுமே அவங்க செய்கிற மாதிரி இல்லை.
கூட்டணியை நம்பி இன்றைக்கி தைரியத்தில் இருக்கிறாங்க. என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு நகையை வந்து பேங்கில் போய் அடகு வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கி உங்கள் நகை தாங்கிறது ஒரு ப்ரூஃப் வேணும். இதுக்கு முன்னால் அது கிடையாது. இப்போ முன்னாலெல்லாம் ஆதார் அட்டை இந்தியாவில் கிடையாது. இப்போ ஆதார் அட்டை கொண்டு வந்துட்டோம். எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னா எல்லாமே ஒரு அடையாளம் தெரிய வேணும் அப்படின்னு. இப்போ என்ஆர்சி ஆக்டை கொண்டு வந்தோம். எதுக்காக கொண்டு வந்தோம்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாயை திமுக ஆட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இங்குள்ள இஸ்லாமியர்கள்லாம் வெளியேற்றுறதுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு மாயையை ஏற்படுத்தினாங்க. ஆனால் உண்மையில் என்ன, மேற்கு வங்காளத்திலிருந்து எல்லாரும் தீவிரவாதிகள் ஊடுருவி வர்றாங்க. இதை தடுப்பதற்காகத்தான் அவங்க சட்டத்தை கொண்டு வந்தார்களே தவிர இங்கே இருக்க இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு கூட இதுவரையிலும் 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மூணாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. எந்த விதமான ஒரு பாதகமான சூழ்நிலையும் இல்லை. அதனால் இந்த மாதிரி சில விதிமுறைகளை கொண்டு வருவாங்க, நாளடைவில் அது சரியாயிடும்.